அவனுக்கு <órmata> <imit> <imit> ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் அந்த ஊருக்குள்ளே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கவடம் இல்ல ஊரு அங்க வந்து பயாஸ்கூல் காமிச்சீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க படிக்க வர விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்ல வேணா பயாஸ்கோப் காட்டுறாங்க எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாயி இவர் டியூட்டியா படா ஊருக்கு வச்சுக்கிறேன்

ஒரு அப்படி போய் சொன்னா கொள்வது ஒன்னே கட்டி எனக்கு வீட்டுக்கு போயிட்டானோ படுத்து பாரு மன்னன் பாரு வீட்டுக்குள்ள பாரு

எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு எண்ணில் வந்து மாட்டிக்குது டேய் எனக்கு கேவலமா பேசாதரா நான் ஒரு பெரிய அந்த பையன் தான்டா ஸ்டூடிங் டாக்கி கடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரிஞ்சிருவோம் மயாசுவோம் நிலைமைக்கு ஆளாயிட்டா கேட்டு அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரனாகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு கூட ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன் பேரு ஒட்டி நிறைய பணம் அண்ணா இன்னும் தெரியல யாருப்பா நீ நல்லா பாருங்க

இல்லை வேறு ஏறீங்கன்னா போய் விற்க முடியுங்க தச்சேன் நாலு சட்டத்தபை இதெல்லாம் விற்கமாடா அங்கே என்னென்ன விற்கிதுன்னு கேடு அருவாள் கட்டி கடப்பாரை கோடாரி கைத்திற்பாட்டி பேப்பர் வயிற்று இதை வச்சு வியாபாரம் பண்ணி அரை மணி நேரத்துக்கு பிரிச்சுக்கும் பிரிச்சு வச்சேன் நாட்டுக்கு சொல்லி இந்த நாட்டுக்கு இந்த நீ நாடி தெரிய தெரியலையா ராஜென்றோபுத்த பாரு என்ன பாக்குற பயாஸ்கோப் பயோஸ்கோப் இங்கு தெரியுது பத்து பைசா பார்த்தா என்ன பத்து பைசா கொடுத்தே இதை விட இது நிறையவே தெரியும் அந்த மாயில தவிர வேற எதுவுமே தெரிஞ்ச முடியாது அவன் பாக்குற பார்வையை பாத்தியா

வேண்டா பாண்டா பட்டாணி சுண்டல் அய்யான பட்டுல வயித்துக்குள்ளே கண்ணால பக்கறா கடி கேடி வேண்டா பாண்டா பட்டாணி சுண்டல் சொல்ல இது நம்ம கேட் என்ன நடவடிக்கை பண்ணுவா இந்த தெல்லத்துல இவங்க எல்லாரும் வெளியில இருந்து வந்தானே நேத்துவே வெளியாட்றத அறிவி இருந்தாங்க அங்க எல்லாரும் முன்னரே மோரே இருக்குடா இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இருந்துருக்கு கொஞ்சம் சேத்து எடுத்து திருப்பி என்ன பாப்பா

மொத்த கிழி ஏற்படுத்திகிட்டு அது கிண்டா தெரி போ அங்க படகம் بني இருக்குதா அங்க போய் கே கேتي சுந்தரமா நடந்து அம்மையார் கேஆர் விஜய한테 ఆదిபர சக்தி இப்படி பக்தி படगा வாங்கிட்டு ஓட்னா தனக்கேட்டி நல்ல பேர் .")]டச்சு நமக்கு கலெக்ட் கலெக்ஷனா ஆகும் சரி நான் உத்தேக்கிட்டு இருக்கேன் ம் தாய் மார்களே பாட்டி பார்க்காத படம் அம்மையார் ఆదిபர சக்தி திருவேடையாள கின்னரா மோகராம்பாள் இப்படிப்பட்ட பக்தி படங்களை

என்ன பண்றது இந்த படத்தை எங்க வாங்க இங்கிலாந்துக்கு வரல பரவ தேயிட்டிருந்தான் மூடியிருந்தா கறி முடிஞ்சிருந்தான் குரி இல்ல போட்டேனா हां போட்டேனா அவ்ளர்தானேன்னு எனக்கு தெரியும் நான் கேட்கற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லுவேன் வேற எதுமே நீ பாட கூடாது இல்ல உண்டு ஆமா எப்படி உண்டு ஆமா